Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டு கொஞ்சம் செடிகள் வாங்கிட்டு வந்தாங்க. கேபேஜும், அதாவது முட்டைக்கோசும் காலிஃப்ளவரும் அந்த செடிகளும். ஏன்னா இப்போ வந்து குளிர்காலம் அப்படிங்கிறதுனால அது வைக்கலான்ட்டு கொஞ்சம் முன்னாடியே வச்சுருந்தா நிறம் நல்லா விரிஞ்சு வந்திருக்கும். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளி செடியும், தக்காளி செடியை நம்ம வீட்டில் விதைகள் இருந்து கூட பாகி வளர்க்கலாம். எனக்கு வந்து நான் செடி சட்டிலெல்லாம் மண் நிறச்சி வச்சுருக்கனால நான் செடியாகவே வாங்கிட்டேன். இந்த மாதிரி நாற்று வச்சோன்னா வேகமாக வந்துடும் அப்படிங்கிறதுக்காக. விதைகள் இருந்தால் அந்த மாதிரி பாகி வைக்கலாம். பாகி விதை வந்து வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி நாற்றை பறித்து நடணும் தக்காளி செடியை. அப்போ மண்கலவையெல்லாம் வந்து நான் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுருக்கோம். நம்ம கையில் இருக்கிற அந்த உரங்கள்லாம் போட்டு மண்ணோடு மிக்ஸ் பண்ணி கொக்கோ பீட்டு கொஞ்சம் கலந்து மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் தான் இப்போ தக்காளி செடியை நட்டு கொடுக்குறேன். ஒரு ஆறு செடிக்கிட்டே இருக்குங்க. அது எல்லாத்தையும் நட்டு கொடுத்து தண்ணி விட்டுற வேண்டியது தான். மற்ற அந்த கேபேஜும் காலிஃப்ளவர் செடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் நாளைக்கு நடலாம் அப்படின்ட்டு இந்த செடிகளை இன்றைக்கி நட்டு வச்சுட்டேன் சாயந்தரம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப பிஸி ஆயிடுவேன், நேரம் இருக்காது. அதனால தான் நான் இப்போவே நட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வெயில் இருக்கிற இடத்துல தான் வைக்கணும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வெயில் அடிக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தால் ஏதாச்சும் கொஞ்சம் ஓ ஓலைகளை வச்சு அந்த மறைவு மாதிரி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா அதை சுற்றி அந்த வேரை சுற்றி நம்ம வந்து தேங்காய் நார் இருக்குல்ல, அதை கூட வச்சுடலாம். அதுக்கு அடியில் வந்து தேங்காய் நார் போட்டு வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து தண்ணி மட்டும்தான் நான் விடுறேன். நாளைக்கு ரொம்ப சோர்ந்து போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா நான் ஏதாச்சும் அதுக்கு நிழல் பாங்கான ஒரு ஏதாவது அமைச்சு நம்ம கொடுக்கணும். ரொம்ப நேரடியாக வெயிலில் இப்போ வைக்கக்கூடாது. அப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் நம்ம அதை பழகுனதுக்கப்புறம் நம்ம வந்து விட்டுறலாம். அப்போ சூப்பராக வளர்ந்துடும். வெயில் தேவைங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ பூக்கும், காயும் வைக்கும். ஆனால் இன்றைக்கி இப்போ வச்ச நட்ட உடனே வந்து ரொம்ப அதிக வெயில் இருக்கும்போது தாக்கு பிடிக்கிறதில்ல சில செடிகள். தக்காளி செடி வந்து நல்லா வளரும், பார்த்துக்கிட்டு நம்ம செய்யலாம் அப்படிங்கிறனால தான் விட்டு வச்சுருக்கிறேன். இல்லைன்னா கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நிலத்தில் நட்டுட்டோன்னா நம்ம ஓலைகள்லாம் இருக்கும்ல, அதை சைட்லலாம் நான் குத்தி குத்தி கொடுத்துருவேன். பார்ப்போம், பார்த்துக்கிட்டு நம்ம அதை செய்யலாம். இப்போ எல்லா செடியும் நட்டு கொடுத்தாச்சு. நட்டு கொடுத்ததுக்கப்புறம் தண்ணியும் விட்டுட்டேன். தக்காளி செடி வந்து நான் ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கேன். அறுவடை செய்கிறதும் எப்படி வளர்க்குறது எல்லாமே விரிவாக கொடுத்துருக்கேன். இதுவும் நல்லா அடுத்தடுத்து வந்து வளரும்போது கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டு தோட்டம் வளர்க்குறவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயும் தக்காளியும். இந்த ரெண்டு செடியும் கண்டிப்பாக வளருங்க. அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறுன்னு தான் சொல்லணும். தக்காளி வ வளரும்போதும் அதோட செடியிலேருந்து வர வாசனையுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதை பறிக்கும்போது அப்படி ஒரு வாசம் இருக்கும் பாருங்கள். சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இது வளர்கிற பதிவுலாம் அடுத்தடுத்து நான் போடுறேன். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.